ஆ, ஏன் இப்படி பெருமூச்சு விட்டுட்டு உட்காந்துருக்கீங்க?
புலிக்குட்டியை பார்த்தவுடன் பயந்து விட்டார்கள்.
ஆ, ஐயோ, புலியா? ஆ, வனதேவி அம்மா, வனதேவி அம்மா, என்னன்னு கேளுங்களேன்.
அம்மா அம்மா, நாங்கள் புலிக்குட்டியை பார்த்தோம்.
புலிக்குட்டியா?
வனதேவி அம்மா, இவர்களை அங்கிருந்து அழைத்து வருவதற்குள் போதும் போதும் என்று ஆகிவிட்டது.
ஏன்?
புலிக்குட்டியை பார்த்து நாங்கள் பதறினால் இவர்கள் பயமே இல்லாமல் சிரிக்கிறார்கள்.
அம்மா, விளையாட்டுக்காக புலி புலி என்று கத்தினால் இந்த சூர புலிகள் மரத்தின் மேல் ஏறிவிட்டார்கள்.
எங்களை பற்றி நினைவே இல்லை அம்மா.
அது அது வந்து அது வந்து அது
நீங்க ரெண்டு பேரும் ஆம்பளைங்க தானே? இந்த குழந்தைங்களை காப்பாத்தாம மரத்து மேல ஏறிட்டீங்களாமே, வெக்கமா இல்ல?
பொம்மக்கா, இங்கிருந்து பேசலாம், நீ அங்கிருந்திருந்தால்?
என் உசிரே போனாலும் இந்த புள்ளைங்க கிட்ட அந்த புலிய விட மாட்டேன். கையில கிடக்கிற கல்லோ கட்டையோ எடுத்து அந்த புலிய விரட்டுவேன். முறத்தால புலிய விரட்டுற கிராமத்து பொண்ணு நான். புலிக்கும் பயப்பட மாட்டேன், சிங்கத்துக்கும் பயப்பட மாட்டேன்.
பொம்மக்கா பொம்மக்கா, நாளைக்கு நம்ம போகலாமா?
போலாமா? என் வில்லையும் எடுத்துக்கொண்டு வருகிறேன்.
என் வில்லையும் எடுத்து வருகிறேன்.
வேண்டாம், நீங்கள் இனிமேல் தர்பை கொய்ய போக வேண்டாம்.
அம்மா அம்மா, அந்த புலிக்குட்டி ரொம்ப அழகா இருந்ததம்மா. அதை பார்க்க ஒரே ஒரு தரம் போய்விட்டு வந்து விடுகிறோம் அம்மா.
கூடாது என்றால் கூடாது.
கவலைப்படாதீங்க, எப்படியாவது வனதேவி அம்மாட்ட சொல்லி புலியை பார்க்க கூட்டிட்டு போறேன். இப்போ எனக்கு வேலை இருக்கு.
அப்பப்பா, ஓடி வந்த களைப்பு. இந்த கட்டையை கொஞ்சம் கீழே போட்டா தான் உடம்பு வலி தீரும்.
ஆமா ஆமா, குருதேவர் வருவதற்குள் நம்ம குட்டி தூக்கம் போட்டி விடலாம்.
குசா வா, நாம் போய் புலிக்குட்டியை பார்க்கலாம்.
லவா, குசா, சத்யா, நித்யா, சத்யா,
என்ன பொம்மக்கா,
என்ன பொம்மக்கா,
லவனும் குசனும் எங்கே?
நாங்கள் பார்க்கவில்லையே.
நாங்கள் பார்க்கவில்லையே.
பார்க்கவில்லையா? போய் தேடுங்கள்.
என்ன பொம்மக்கா, லவனும் குசனும் எங்கே போயிருப்பார்கள்? உன்னுடன் தானே இருந்தார்கள்?
ஆமா வனதேவி அம்மா, நான் பூ பறிக்க போயிருந்தேன், வந்து பார்த்தா காணோம்.
லவனும் குசனும் எங்கே போயிருப்பார்கள்? பக்கத்தில் தான் இருப்பார்கள், நன்றாக தேடிப்பார்.
தேடி பார்த்துட்டேனே.
லவா, குசா, காத்தியாயினி அம்மா, குழந்தைகளை பார்த்தீர்களா?
நான் தண்ணீர் எடுக்க போகும்பொழுது அவர்கள் ரெண்டு பேரும் அந்த பக்கமாக போனார்கள். நான் கூப்பிட்டேன். நான் கூப்பிட்டதை கேட்டதும் வேகமாக சென்று விட்டார்கள்.
அவங்களையே நீங்க தடுத்து நிறுத்தல.
பயமறியாத குழந்தைகள் தானேம்மா. அவர்கள் ஆசிரமத்தில் சுற்றி கொண்டு விளையாடுவார்கள். சிறிது தூரம் சென்றதும் திரும்பி விடுவார்கள். அதனால் அதை நான் பெருசாக எடுத்துக்கொள்ளவில்லை.
இப்ப அவங்கள காணலையே.
அப்படியா?
ஆ, சரி வாருங்கள் போவோம்.
வா, போய் தேடுவோம்.
பொம்மக்கா, நானும் வந்து தேடுகிறேன்.
நீங்க இங்க இருங்கம்மா, நாங்க போய் தேடிட்டு வரோம்.
பொம்மக்கா, எல்லோரிடத்திலும் சொல்லிவிட்டோம், தேடிக்கொண்டிருக்கிறார்கள்.
நானும் வரேன், காத்தியாயினி அம்மாவும் வராங்க. நாலு பக்கமும் தேடுவோம். குழந்தைங்களை காணலைன்னா குருதேவர் கேட்பாரே, கோவிப்பாரே, என்ன பதில் சொல்றது? நாம எல்லாம் கவனிக்காம இருந்துட்டோமே.
பொம்மக்கா,
நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்கம்மா, நாங்க போய் கூட்டிட்டு வந்துடுறோம்.
ம்.
சரி சரி, சீக்கிரமாக வா.
வாங்க போலாம்.
அப்பா, அப்பா,
மகளே, ஏன் இந்த பரபரப்பு?
அப்பா, லவனையும் குசனையும் காணவில்லை.
காணவில்லையா? எங்கே போனார்கள்?
தெரியவில்லை. எனக்கு பயமாக இருக்கிறது அப்பா.
மகளே,
மற்றவர்களுக்கு வனதேவி, உங்களுக்கு நான் சீதையப்பா. இந்த குழந்தைகளின் முகத்தை பார்த்து என் சோகங்களை பொறுத்து கொண்டிருந்த நேரத்தில் அவர்களை காணவில்லை என்றால் பெற்ற மனம் பதறாதா?
தாயின் மனம் பதறலாம், அது இயல்பு. பதினாறு வயதில் பயங்கரமான தாடகை கொண்ட மாவீர ராமனின் பிள்ளைகள் அவர்கள். மூன்று வயது சிறுவர்களாக இருந்தாலும் வீரமிக்கவர்கள். சிறுநெருப்பு இந்த பெரிய உலகத்தை எரிக்கும் வீரியம் உள்ளது. அதுபோல் உன் குழந்தைகள் உனக்கு குழந்தைகள். என் வரையில் அவர்கள் இந்த ஆசிரமத்தில் வளரும் மாவீரர்கள்.
நீங்கள் பக்குவம் அடைந்தவர், மகா கவிஞர். உங்களுக்கு எதையும் தாங்கும் இதயம் இருக்கும். ஆனால் எனக்கு
உனக்கும் இருக்க வேண்டும். நீ சாமானிய பெண்ணல்ல, சரித்திரம் படைக்க வந்த தெய்வ மகள். உன்னை தந்தவள் பூமித்தாய், அனைத்தும் தாங்கும் தாய், இகழ்வாரை தாங்கும் தாய். அதனால் உனக்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதை தாங்கிக் கொள்ள உறுதியோடு இரு மகளே. உனக்கு உள்ளத்தில் நெஞ்சுரம் வேண்டும். உன் தாய் பூமி அன்னையே உன் ரத்தத்தில் தந்திருக்கிறாள். அது மட்டுமா? உன்னை மணந்தவன் யார்? ரகுகுல நாயகன் ஸ்ரீராமன். சிவதனுசுவை வளைத்தவன், பரசுராமரிடம் விஷ்ணு தனுசுவை பெற்றவன், கைலை மலையையே தூக்கிய ராவணனை பூமியில் பிணமாக விழவைத்தவன். அந்த கோதண்டராமனின் வீர உதிரம்தான் உன் குழந்தைகளின் உடலில் ஓடுகிறதம்மா.
சூரிய குலத்தில் வந்த ஸ்ரீராமனின் ரத்தமும் நிலமாக இருந்து அனைத்தையும் தாங்கும் அன்னையின் அன்பு மகளான உன் ரத்தமும் கலந்து அவர்கள் உடலில் ஓடுகிறது. அவர்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள். நீ சந்தித்த தோல்விகளை வெற்றியாக்க வந்தவர்கள். மனம் கலங்கிய ராமன் தந்த அவசர தீர்ப்பால் ஒரு உத்தமிக்கு நேர்ந்த கொடுமையை தட்டி கேட்க வந்த நீதியின் குழந்தைகள். அவர்களை எந்த தீமையும் அணுகாது. அவர்கள் பிறந்த அன்றே நான் புனித தர்பை புற்களால் அவர்கள் மேனியில் தடவச் சொன்னது நினைவிருக்கிறதா? அவர்களுக்கு குசன், லவன் என்று பெயரிடச் சொன்னது நினைவிருக்கிறதா? ஏன் அப்படி செய்தேன்? வனதேவி, அரண்மனையும் ஆசிரமத்தையும் இணைய வைத்த தெய்வப் பிறவிகள் அம்மா அவர்கள். நாளைய அயோத்தியின் பெருமையை உலகுக்கு எடுத்துக்காட்ட மன்னர்களாகப் போகிறார்கள் அம்மா. அவர்களைப் பற்றி கவலைப்படாதே. உனக்கு கலக்கம் தீர்ப்பதற்காகத்தான் சொல்கிறேன். நான் தியானத்தில் அமர்ந்தது அவர்கள் சென்ற செயலில் ஜெயத்துடன் வருவதற்காகத்தான். அவர்கள் புலிக்குட்டியுடன் கம்பீரமாக வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஐயோ, தாய்ப்புலி பார்த்து விட்டால்?
<laughs> பார்க்காது. பார்த்தாலும் அவர்கள் மீது பாயாது. அந்த காட்டுப்புலி இந்த கற்பின் புலியின் செல்வங்களை தீண்டாதம்மா. நீ யார் சீதை? வனதேவி. வனத்திலிருக்கும் அனைத்திற்கும் தாய். அங்குள்ள அனைத்தும் உன் குழந்தைகள்.
குருதேவா, குருதேவா, லவன் புலிக்குட்டியை கையில் தூக்கி கொண்டு வருகிறான்.
பூனைக்குட்டியை போல் தூக்கி வருகிறான்.
குருதேவா, குருதேவா, புலிக்குட்டியோட நம்ம பிள்ளைகள் இங்கு வருகிறார்கள். எனக்கு பார்க்கவே பயமாக இருக்கிறது. பயமறியாத பிள்ளைகள்.
வனதேவி, உன் குழந்தைகள் மூன்று வயதிலேயே பார்த்தவர்கள் அஞ்சும் புலிக்குட்டியுடன் வந்திருக்கிறார்கள். விளையும் பயிர் முளையிலேயே. யாரிடம் சொல்லிவிட்டு போனீர்கள்? பெரியவர்களிடத்தில் அனுமதி பெறாமல் தனியாக போகலாமா?
கூடாது.
போயிருக்கிறீர்களே.
புலிக்குட்டி அழகாக இருந்தது.
நாகப்பாம்பு கூட அழகாகத்தான் இருக்கிறது. அதை விளையாட்டுத் தோழனாக்கிக் கொள்ளலாமா?
கூடாது.
உங்கள் துணிவை பாராட்டுகிறேன். அதே சமயம் பெரியோர்களிடம் சொல்லாமல் போனதை கண்டிக்கிறேன்.
பெரியவர்களிடம் சொல்லாமல் போனது குற்றம்தான். அதற்கு தரும் தண்டனையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
இவர்கள் உடலில் ஓடுவது நீதியின் ரத்தம். குற்றத்தை ஒப்புக்கொள்பவன் தீரன். உன் மைந்தர்கள் தீரர்கள், வீரர்கள், சூரர்கள். லவா, குசா, புலிக்குட்டியை நீங்கள் தூக்கும்போது அங்கே அதன் தாய்ப்புலி இல்லையா?
அந்த சமயம் பக்கத்து புதரில் இருந்து தாய்ப்புலியின் உருமல் கேட்டது.
தாய் புலியை பார்க்க ஆசையாய் இருந்தது. நாங்கள் அதை பார்ப்பதற்காக அங்கேயே நின்றோம்.
நீங்கள் சொல்லும் பொழுதே என் உடல் நடுங்குகிறது. அந்த தாய்ப்புலி உங்களை பார்த்ததா?
பார்த்தது, சிரித்தது.
புலி சிரிக்குமா?
பூமியில் உள்ள எல்லா உயிர்க்கும் ஆதாரம் பூமித்தாய். பூமித்தாயின் பேரன்களை எந்த விலங்கும் பறவைகளும் பாம்புகளும் எந்த தொந்தரவும் செய்யாது. லவா, குசா, இந்த புலிக்குட்டியை ஏன் கொண்டு வந்தீர்கள்?
அதை பார்த்ததும் ஆசையாக இருந்தது.
நாம் பார்க்கும் எதையும் பார்த்து ரசிப்பதுடன் நிறுத்திக் கொள்ள வேண்டும். சொந்தமாக்கிக் கொள்ளும் எண்ணம் கூடாது. அதுவும் ஆசிரமத்தில் பிறந்து வளரும் குழந்தைகளுக்கு கூடவே கூடாது.
சரி குருதேவா, நாங்கள் இனிமேல் அதன் மீது ஆசை வந்தாலும் பார்த்து ரசிப்பதுடன் நிறுத்திக் கொள்கிறோம்.
இந்த புலிக்குட்டியை மட்டும் நாங்கள் விளையாட வைத்துக் கொள்கிறோம் குருதேவா.
அட ஆண்டவனே, இப்போது அது குட்டி புலிதான். ஆனால் குணம் பெரிய புலியுடையது. பாயும்,
பாய்ந்து கடிக்கும்,
குதறும்.
குழந்தைங்களா, நீங்கள் கையில் அந்த குட்டியை வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது எங்கள் குறையே நடுங்குகிறது. அது இந்த ஆசிரமத்தில் நடமாடினால்
எங்கள் உயிரே போய்விடும்.
எங்கள் உயிரே போய்விடும்.
போதும், உங்கள் பக்கத்தில் இவர்கள் இருந்தால் இருவருமே கோழைகளாகி விடுவார்கள். லவா, குசா, உங்களை உங்கள் அம்மாவிடமிருந்து வேறு யாராவது அவர்கள் வீட்டில் ஆசையுடன் வளர்க்க திருட்டுத்தனமாக இந்த ஆசிரமத்திலிருந்து கூட்டிக் கொண்டு போனால் நீங்கள் பேசாமல் இருப்பீர்களா?
அம்மாவிடமிருந்து எங்களை யாரும் பிரிக்க முடியாது. அப்படி அவர்கள் எங்களை கூட்டி போக வந்தால் எங்களிடம் வில் இருக்கிறது. அம்பாலே அவன் உடம்பை துளைத்து விடுவோம்.
லவா, குசா,
குருதேவா,
புலியை காட்டில் கொண்டு போய் விட்டுவிட்டு வாருங்கள்.
அப்பா,
உன் மனம் போல்தானே இந்த புலிக்குட்டியின் தாயும் வேதனைப்படும் வனதேவி.
ஆம் குருதேவா, அந்த புலி எங்களை பார்த்ததும் போய்விட்டது.
<laughs> அதற்கு தெரியும் ஆசிரமவாசிகளால் தங்களுக்கு எந்த தொந்தரவும் வராது என்று. இது அன்பு பாசறை. இங்கே அன்புதான் போதனை மொழி. ஆனாலும் வீரமும் விவேகமும் வளர ஆக்க முறையில் அவசியமான பயிற்சிகள், பாடங்கள் தரப்படும். இவர்களிடம் இருப்பது விளையாட்டு வில்தான். ஆனால் இந்த வில்லாலேயே வெற்றி கொள்வோம் என்று இந்த குழந்தைகள் நெஞ்சத்துணிவோடு சொல்வது இந்த ஆசிரம பயிற்சிகள் சரியான முறையில்தான் போதிக்கப்படுகிறது என்பது தெளிவாக தெரிகிறது. லவா, குசா, நீங்கள் செய்தது தவறு. பெரியோர்கள் அனுமதி இல்லாமல் சொல்லிக்கொள்ளாமல் போனது குற்றம். அதற்கு இப்போது உங்களுக்கு நான் தண்டனை தரப்போகிறேன். நான் உங்களுக்கு தரப்போகும் தண்டனை, இந்த புலிக்குட்டியை நீங்கள் பிடித்த இடத்தில் கொண்டு போய் விட்டுவிட்டு வர வேண்டும்.
சரி குருதேவா.
நில்லுங்கள், நானும் வருகிறேன்.
நில் கார்த்தியாயினி.
எங்களை போக சொல்லாதீர்கள்.
நாங்கள் போக மாட்டோம்.
நித்யா, சத்யா, கோழைத்தனம் இங்கே குடிகொண்டிருப்பதை இன்றுதான் நான் நேரில் பார்க்கிறேன். வீரப்பிள்ளைகள் கோழை பிள்ளைகளாக கூடாது. அவர்கள் மட்டும் போகட்டும்.
அப்பா,
கவலைப்படாதே வனதேவி. நீ பெற்ற தாய், நான் பொறுப்பை ஏற்றிருக்கும் தாய். எனக்கு தெரியும் அவர்களை பாதுகாக்கும் பொறுப்பு. இது அவர்களுக்கு துளிர்விடும் வீரத்தின் ஆண்மையின் வெளிப்பாடு. அதை வளர்க்க வேண்டும், கிள்ளிவிடக்கூடாது. லவா, குசா, புறப்படுங்கள். யார் துணையும் உங்களுக்கு தேவையில்லை.
அம்மா, ஏனம்மா தாங்களை இரண்டு நாட்களாக பார்க்கவே முடியவில்லை? ராஜமாதா அன்னை கூட தாங்களை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்.
பூமா, தினசரி காலையில் அனைவருமே ராஜமாதாவை சந்திப்பது வழக்கம். அவர் பூஜை முடித்தவுடன் ஆசி வாங்கி பிரசாதம் வாங்குவதும் வழக்கம்.
இப்பொழுது நானும் உங்களில் ஒருத்தியாக ஆசியும் பிரசாதமும் பெறுகிறேனே. தாங்கள் இரண்டு நாட்களாக வரவில்லை, அதனால்தான் தாங்களை பார்க்க வந்தேன்.
உட்கார் பூமா. உனது மகனுக்கு ஐந்து வயதாகிறது. ராஜ வழக்கப்படி அவனுக்கு உபநயனம் நடத்த வேண்டும். அக்காவுக்கு அந்த கவலை. அதாவது தனது பேரன் எங்கு இருக்கிறானோ அவனுக்கு உபநயனம் நடத்த யார் உள்ளார்கள் என்ற வேதனைதான். இங்கு வருடா வருடம் ஏழை அந்தன சிறுவர்களுக்கு ராஜாங்க சலுகை பூநூல் அணிவிப்பு விழா சிறப்பாக நடக்கும். இந்த வருடம் ஸ்ரீராமனுக்கு தன் மனைவியின் ஞாபகமும் மகனின் ஞாபகமும் வந்துவிடுமே, அதனால் அவன் வேதனை அடைவானே. அந்த வேதனைதான் ராஜமாதாவை வெகுவாக பாதித்துள்ளது.
சீதை மகாராணி எங்குள்ளார், எப்படி உள்ளார், மகன் பிறந்துள்ளானா என்பதை அறிய அண்ணா எந்த ஏற்பாடும் செய்யவில்லையா?
ராமன் மன்னன், இக்ஷ்வாகு குலத்தில் உதித்தவன், ரகுகுல வம்சாவழியில் ஆட்சி நடத்துபவன், மக்கள் நலனையே தன்னலனாக கருதுபவன். எனவே தண்டனையாக வழங்கப்பட்டதை ஒற்றறிய ஏற்பாடு செய்ய மாட்டான்.
இளையராணி அவர்களுக்கு அமைச்சர் சுமந்திரரின் வணக்கம்.
வணக்கம் அமைச்சர் பெருமானே, என்ன திடீரென வந்துள்ளீர்கள்?
அன்னையே, பிரபு தங்களிடம் ஒரு செய்தியை கூறச் சொன்னார்.
என்னிடமா? என்ன செய்தி?
நாளை அரண்மனை மண்டபத்தில் ஆயிரம் அந்தன குழந்தைகளுக்கு உபநயனம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தங்கள் வருகை அவசியம் என்பதுதான் செய்தி.
ராமன் நடத்தும் எந்த நிகழ்ச்சியிலும் நான் கலந்து கொள்வேனே.
இருப்பினும் சொல்ல வேண்டியது அரசின் கடமை அல்லவா?
ராஜமாதாவுக்கு சொல்லிவிட்டீர்களா? ராஜமாதாவுக்கு சொல்லிவிட்டீர்களா?
ராஜமாதாவுக்கும் இளையராணிக்கும் சொல்லப்பட்டு விட்டது. மாண்டவி, ஊர்மிளா, ஸ்ருதகீர்த்தி மூவருக்கும் அரசின் தலைமை காவலர் செய்தியுடன் சென்றுள்ளார்.
என்னுடைய மகனுக்கு எளிய முறையில் உபநயனம் நடத்த ராஜமாதா ஏற்பாடு செய்துள்ளாரே.
அறிவோம் பூமா, அது தனியாக ராஜமாதாவின் அந்தப்புரத்தில் நடக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
ஓ, அப்படியா? என் ராமனின் குழந்தை அரண்மனையில் பிறந்திருந்தால்
அயோத்தியே திருவிழா கோலம் பூண்டிருக்கும்.
ராமன் மன நிம்மதிக்காக செய்யும் இந்த வைபவம் சிறப்பாக நடக்க வேண்டும்.
மிக்க மகிழ்ச்சி இளையராணி அவர்களே, உத்தரவு பெற்றுக் கொள்கிறேன்.
வாருங்கள். பூமா, உன் மகன் மிகவும் கொடுத்து வைத்தவனம்மா.
நான் வீட்டாரால் விரட்டப்பட்டவள், கணவனால் ஒதுக்கப்பட்டவள். வயிற்றிலே வளரும் என் மகன் உயிரோடு பிறப்பானா என்ற எண்ணத்தில் போகுமிடம் தெரியாமல் புலம்பிக் கொண்டு தெருவிலே போன நான் ராஜமாதா கண்களில் பட்டு இன்று எந்தவித குறையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்கிறேன். எந்த மருமகள் நினைவால் என்னை வளர்த்தார்களோ அந்த மருமகள் பெற்ற செல்வனுக்கும் மிகச் சிறப்பாக உபநயனம் நடக்க வேண்டும் என்று நான் ஸ்ரீமன் நாராயணனை மனமாற வேண்டிக் கொள்கிறேன்.
நினைத்தது நடக்கும்.
சீதை மகளே, எத்தனை அழகாக கோலம் போடுகிறாய்!
குருதேவா, நான் நன்றாக கோலம் போடுகிறேன் என்று என்னை பாராட்டுவீர்கள். இப்பொழுது சீதை என்னை விட நன்றாக கோலம் போடுகிறார். அவளுக்கு பாராட்டு மட்டும்தானா, பரிசும் கொடுப்பீர்களா?
காத்தியாயினி அம்மா, பசு பால் தருகிறது என்பதற்காக அதற்கு பரிசு கொடுக்கிறோமா? இல்லை தானியங்கள் நம் பசியை தீர்க்கின்றன என்பதற்காக அதற்கு பரிசு கொடுக்கின்றோமா?
பசுவுக்கும் தானியங்களுக்கும் பரிசு கொடுக்க முடியுமா?
முற்றிலும் பொருந்தாது. பால் கொடுப்பது பசுவின் இயல்பு, பசி தீர்ப்பது தானியங்களின் இயல்பு. அதுபோல கோலம் போடுவது பெண்களின் இயல்பு.
ஆம் மகளே, இயல்பு சார்ந்த விஷயங்கள்தான் இவைகள். ஆனால் மகளே, நீ மாளிகையில் பிறந்தவள், மாளிகைக்கு மருமகளாய் போனவள். மாளிகையில் தாதி பெண்கள்தானே கோலம் போடுவார்கள்.
குருதேவா, மிதிலையில் தாதி பெண்கள் எங்கள் தோழி பெண்களாகத்தான் நடத்தப்பட்டார்கள். என் தாய்தான் பூஜை அறையில் கோலம் போடுவார்.
மகாராணியார் கூட கோலம் போடுவார்களா?
மிதிலை மகாராணி வெறும் மகாராணி மட்டுமல்ல, மகா ஞானியின் மனைவி. ஜனக மகாராஜா அரியாசனத்தில் அமரும் மகரிஷி.
என் தாய் எங்களையும் கோலம் போடச் சொல்வார். சரியாக போடவில்லை என்றால் சொல்லித் தருவார்.
ஆயக்கலைகள் அறுபத்து நான்கில் இந்த கோலக்கலையும் ஒன்றுதான். சீதை மகளே, உன் கோலத்தின் பொருள் தெரியுமா?
கோலத்தில் கூட பொருள் சொல்லும் குறிப்புகள் உண்டா?
உண்டு. அது மௌனமாக செய்தி சொல்லும் ஒரு குறியீடு. ஒரு வீட்டு வாசலில் போடப்பட்ட கோலத்தை வைத்தே அந்த வீட்டில் என்ன விசேஷம் நடக்கிறது என்று சொல்லிவிடலாம்.
அப்படியா குருதேவா?
என் தாய் இது பற்றி எனக்கும் சொல்லியிருக்கிறார்.